கேழ்விறகு மாவு ஒரு கப்பு இதால் போட்டிருக்கேன். அதுக்கு தகுந்த மாதிரி கொஞ்சமாக சால்ட்டு, ஒரு ரெண்டு ஸ்பூனு எண்ணெய் போட்டுப்போம். ரெண்டு ஸ்பூன் போட்டால் போதும். தேவைக்கேற்ற தண்ணி ஊற்றி கொஞ்சம் அடை மாவு மாதிரி பிசையணும். மாவு பிசைஞ்சு ஒரு ரெண்டு நிமிஷம் இருந்துச்சு. ரெண்டு அடையாக சுட்டுக்கலாம். எடுக்கிறேன். அப்படியே மெலிசாக தட்டி விட்டுக்க வேண்டியதான். அடுப்பு சிம்மில் வச்சுருக்கேன். அப்படியே பெரட்டி பெரட்டி போட வேண்டியதான். இது வந்து கேழ்வரகு மாவு கொஞ்சம் நல்லா நின்று வேகும். அடுப்பை சிம்மில் வச்சு திருப்பி திருப்பி போட்டுக்கணும். எண்ணெய் லைட்டாக போட்டிருக்கேன். லைட்டாக போட்டுக்கோங்க. ரெண்டு மூணு வாட்டி இப்படி திருப்பி திருப்பி போட்டுக்கிட்டே இருக்கணும். நல்லா வேகட்டும் நின்று. ஒரு அடை சுட்டுட்டேன், இன்னொரு அடை வேகுது. வெந்ததும் சின்ன சின்னதாக புட்டு போட்டு மிக்சி ஜாரில் லேசாக ஒரு ஓட்டு ஓட்டிடுவோம். சின்ன சின்னதாக இப்படி புட்டு போட்டுக்கின்னு மொறு மொறுப்பாக வேகணும். பொச பொசன்னு இருக்கக்கூடாது. அப்போ தான் நம்ம புட்டு போட்டு மிக்சியில் அரைக்க கரெக்டாக இருக்கும். அந்த வேலை செய்யும்போது அப்படியே டிஃபன் ஏற்பாடு பண்ணியாவது வட்டலப்பம் செஞ்சு இடியாப்பம் சுட்டாச்சு. நைட் டிஃபனுக்கு ஆறிடுச்சு. மிக்சியில் அரைச்சிடலாம். பொல பொலன்னு அரைச்சிட்டேன். பாத்திரத்தில் மாற்றிக்கலாம். அடுத்தது இதெல்லாம் அரைக்கணும். ஒரு கப்பு வெல்லம், அதையும் அரைச்சிப்போம். வெல்லம் அரைச்சிட்டேன். விட்டு விட்டு அரைக்கணும், அப்போ தான் ஒட்டாமல் வரும். ஏலக்காவோட விதை மூணு அப்படியே நசுக்கி போட்டிருக்கேன், நல்லா வாடையாக. எள் ஐம்பது கிராமு, நூற்றி ஐம்பது கிராமு ஒரு கப்பு உள்ள வறுத்த வேர்க்கடலை. எல்லாம் வேர்க்கடலையும் குறை குறைன்னு கொஞ்சம் அரைச்சிட்டேன். எல்லாத்தையும் ஒன்றா போட்டு நம்ம வந்து இப்போ மிக்ஸ் பண்ணி அப்படியே உருண்டை உருண்டையாக செஞ்சு பிள்ளைங்களுக்கு ஸ்நாக்ஸ் வச்சு கொடுக்கலாம். நம்மளும் சாப்பிட்லாம். ரொம்ப சத்தானது. இது மாதிரி செஞ்சு கொடுங்க பிள்ளைங்களுக்கு. பசங்களுக்கு ஸ்நாக்ஸாக வச்சு ஸ்கூலுக்கு அனுப்பி விடுங்க. இதை மாதிரி ஒரு ஸ்நாக்ஸை நீங்கள் அமெரிக்காவில் கூட பார்க்க முடியாது. இதை மாதிரி செஞ்சு கொடுங்க பிள்ளைங்களுக்கு. சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். பாய். என்ன ஒரு அருமையான வாடை. இதை மாதிரி செஞ்சு கொடுத்தீங்கன்னா பிள்ளைங்க மீண்டும் மீண்டும் நம்மக்கிட்ட கேட்பாங்க. ஸ்நாக்ஸுன்னா இப் இதான் ஸ்நாக்ஸ், இப்படி தான் செஞ்சு கொடுக்கணும். இதை மாதிரி ஒரு டப்பியில் எடுத்து வச்சுக்கோங்க. பசங்க கேட்கும்போது அப்பப்போ ஒரு உருண்டை ரெண்டு உருண்டை எடுத்து கொடுங்க.